ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசுவாங்கங்க அவங்க எல்லாம் ஓடி போறவங்க ஓடி போறவங்க பேசுறத ஒரு பிரச்சனை வரும்போது கமான் சபைய ஒரு பிரச்சனை வரும்போது உன்னை விட்டு ஓடி போறவங்க பேசுற வார்த்தையை மைண்ட்ல வைக்காத எந்த பிரச்சனை கூட நிக்கிறவர் பேசுற வார்த்தை இருக்குல்லவா அதை பிடித்துக் கொண்டு நல்ல நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன் கூட இருப்பேன் சொன்னார் அல்லவா அவர் சொன்ன வார்த்தையை பிடிச்சிட்டு இல்லை தேங்க்யூ ஹோல் இஸ்பிரிட்டு மூடி போடுகிறவன் அவ மூடி போட்டது திரும்ப திரும்ப திறக்க ஈசாக்கே நீ நிக்கணும் அதுக்கு தான் உன்னை கதற்காக்குறா ஹூ டாக்கு ரபா கழுத்துல கத்தி வைக்கப்பட்டவன் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் இவன் கதை முடிய வேண்டியது ரெண்டாய் பீரி போடப்பட வேண்டியவர் ஆனால் ஆண்டவர் சொன்னார் என் பிள்ளை ஆண்டவர் மேலே கையை வைக்காது என்றார் ஏன் நாளைக்கு கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் கை திரும்பவும் அந்த ஓங்கின கையை முறியடிக்க இந்த ஈசாக்கு வாழ வேண்டியது அவசியம் எத்தனை மரண கண்ணிலிருந்து மரண வாசலில் இருந்து மரண விளிம்பிலிருந்து உன்னை உன்னை தூக்கிவிட்டது எதற்கு தெரியுமா உன் வாழ்க்கையில் உன் குடும்பத்தில் தேவன் விளக்கு

உன்னை கொண்டு செய்ததை காட்டிலும் உன் பிள்ளையை கொண்டு செய்கிற காரியம் அதிகமாக இருக்க போகிறது கொண்டு நடப்பித்ததை காட்டிலும் ஈஷாக்கை கொண்டு நடப்பிக்கிறது பெரிதாக இருக்கும் நீ நிக்கணும் தேவ சமத்தில் நிக்கணும் தலைமுறை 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 Jesus Thank you Father